எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஊனமுற்றவர்களாக பிறப்பது கர்ம கணக்கா? இதுதான் இப்போ தமிழ்நாட்டில் சென்சேஷனல் டாபிக். இது ராஜயோகம் என்ன சொல்றது, ராஜயோக பார்வையில இது எப்படி பார்க்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோட ஒரு முயற்சி. பாருங்களேன், நான் ராஜயோகம் வந்து 15 வருஷமா படிக்கிறேன். ராஜயோகம் சொல்லி தர்றது ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா, அதாவது இறைவனே சொல்லி கொடுக்குறாரு. அவரை தான் நம்ம சிவன், அல்லா, ஜஹோவா, காட் அப்படின்னு வேற வேற பேர்ல கூப்பிடுறோம். அவருடைய இயற்பெயர் வந்து சிவன் தான். இந்த 15 வருஷத்துல பரமாத்மா நமக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, இந்த டிராமா வந்து ஒரு ஃபார்முலா தான் நடக்குது. என்ன ஃபார்முலா நடக்குதுன்னா, நம்ம எண்ணம், சொல், செயல் மூலமா யாருக்காவது துக்கம் கொடுத்தோம்னா துக்கம் அனுபவிப்போம். எண்ணம், சொல், செயல் மூலமா நம்ம யாருக்கும் துக்கம் கொடுக்கலன்னா நமக்கு நல்லது நடக்கும். இந்த லா ஆஃப் கர்மால தான் இந்த டிராமா இயங்குது அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட பரமாத்மா ராஜயோகத்துல இந்த 15 வருஷத்துல என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்களேன். நல்ல விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது புண்ணிய காரியத்துக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, சப்போஸ் நீங்க வந்து நிறைய காசு இருக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறீங்க, மக்களுக்கு வந்து இலவசமா மருத்துவம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கு உங்களுக்கு பிரதிபலனா அடுத்த ஒரு பிரிவு எடுப்பீங்கல்ல, நோய் நொடி இல்லாம 100 வருஷம் வாழ்வீங்க. இது பரமாத்மா ராஜயோகத்துல சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்க ஸ்கூல்ஸ் கட்டுறீங்க, குழந்தைகளுக்கு இலவச படிப்பு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அது எப்படி வரும்னா, அடுத்த ஒரு பிறவியில நீங்க ஸ்காலர்ஷிப் வாங்கி PhD வரைக்கும் படிச்சிருவீங்க. அதாவது நீங்க ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் உங்களுக்கு வராது. ஆனா நீங்க அப்படியே படிச்சு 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 டாக்டரேட் வரைக்கும் முடிச்சிருவீங்க. இது நடக்கும் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஆனா பரமாத்மா என்ன சொன்னதில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தப்பெல்லாம் பண்றீங்கல்ல, இதுக்காக குருடரா இருப்பீங்க, செவிடரா இருப்பீங்க, பேச முடியாம போயிடும், இப்படி எங்கேயுமே சொன்னது கிடையாது. கார்மிக் அக்கௌண்ட் அனுபவிப்பீங்கன்னு சொல்லியிருக்காரே தவிர, இந்த இந்த பாவம் பண்ணதுனால பாருங்களேன், ஒருத்தர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு, அதனால அடுத்த பேரில் ஊமை எழுவாரு அப்படின்னு எங்கேயும் சொன்னதில்லை. காது வழியா கேட்ட எதெல்லாம் விஷயத்தையும் ஊர் ஃபுல்லா என்னென்னவோ சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அடுத்த பிரிவுல காது கேட்காது, இப்படி எங்கேயுமே பரமாத்மா சொன்னது கிடையாது. ஆனா கார்மிக் அக்கௌண்ட் இருக்கு, அதுல டவுட் கிடையாது. லா ஆஃப் கர்மா இருக்கு, அதுல டவுட்டே கிடையாது.
பரமாத்மா வேற ஒன்று சொல்லியிருக்கிறார். அது என்னன்னா, ஒருத்தர் பெரிய பெரிய தண்டனை பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10-15 பேர் கொலை பண்றாரு, ஒரு பாம்பு வச்சு நிறைய பேர் அழிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பரமாத்மா சொல்ல உங்களுக்கு 2 தண்டனை கிடைக்கும்ன்ற. ஒன்று இந்தியாவில் வச்சுக்கோங்களேன், இபிகோனாலையும் ஒன்று இபிகோனாலையும். ஒன்று இந்தியன் பீனல் கோட் சட்டப்படி அவர் வந்து ஜெயிலில் போட்டுடலாம், 10 வருஷம் 20 வருஷம் ஜெயிலில் போடலாம். ஏன்னா 10-20 பேர் கொண்டிருக்காரு அதுக்காக. ஓகே, இல்லை கொலையே பண்ணிருக்கலாம், அவரை வந்து தூக்கு தண்டனை கொடுத்து கவர்மெண்ட்டு கொண்டுடலாம். இது வந்து சட்டம் கொடுக்குற அந்த ஊர்ல இருக்கிற தண்டனை. ஒருவேளை அவர் கொடுத்த தண்டனை பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிராமா வச்சு செய்யும் இந்த பிரிவிலோ இல்லை அடுத்த பிரிவிலோ. இதை பரமாத்மா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. பரமாத்மா இது சொன்னதில்லை, அதாவது குருடரா பிறப்பார் அந்த மாதிரி எங்கேயுமே சொன்னது கிடையாது. பரமாத்மா வேற ஒண்ணு சொல்லியிருக்காரு. நம்ம ஹிந்து சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பண்ற பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தண்டனை இருக்கு. இறந்ததுக்கு அப்புறம் நம்மளை வந்து நரகத்துக்குன்னு ஒன்று அனுப்பிச்சிருவாங்க, எண்ணெய் கிணறுல போடுவாங்க, பூச்சிகளை வச்சு கடிக்க வைப்பாங்க. இதெல்லாம் வந்து கருட புராணம் அப்படின்னு ஒரு இதுல சொல்லியிருக்காங்க. பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கொடூரமான தண்டனைகள் கிடையாது அப்படின்ட்டு. ராஜயோகத்தின்படி நமக்கு ஒரு தண்டனை என்னன்னா, பிறவிகள் குறையிறது, பதவிகள் குறையுது. இங்க ராஜயோகம் எதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா, சத்தியுகத்திலும் திரேதாயுகத்துக்கு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. சத்தியுகத்துல முதல் நாள்ல இருந்து நடிச்சா அங்க 2500 வருஷம் சுகம் பார்க்கலாம். துவாபர கலியுகத்துல 2500 வருஷம் துக்கம் பார்க்கலாம். அப்ப அங்க நிறைய சுகம் பார்க்கறது தான் வெற்றி. ஸோ அங்க பிறவிகள் குறையலாம்னா, சத்தியுகத்துல 8 பேர் எடுக்கிறோம், திரேதால 12 பேர் எடுக்கிறோம், மொத்தம் அங்க 20 பேர் எடுக்கிறோம் 2500 வருஷத்துல. இது குறையும். சத்தியுகத்துல வர வேண்டிய 8 பேரும் எடுக்காம நீங்க 4 பேரும் எடுக்கலாம், நீங்க பண்ண முயற்சிக்கு ஏற்ற மாதிரி. இதான் பிறவிகள் குறையுது. பதவிகள் குறையுதுன்னா என்ன? அங்க இருக்க ஹையஸ்ட் போஸ்டிங் வந்து லட்சுமி நாராயணன் தான், ராஜாவுக்கெல்லாம் ராஜா தான், சக்கரவர்த்தி தான். கடைசி இது வந்து வெட்டியான் தான். ஸோ நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்க அந்த பிறவிகள் குறையும். இதுதான் தண்டனையை தவிர உங்களுக்கு என்ன கிணறுலாம் போடுவாங்க அப்படின்றது ராஜயோகத்துல கிடையாது. ஓகே, இப்போ ஒருத்தர் ஊனமுற்றவராக பிறக்கிறார், அவர் எப்படி பார்த்தா நல்லது, அது ஒரு விளக்கம் கொடுப்போமே. என்னுடைய நண்பர், என் கூட ஸ்கூல்ல படித்த நண்பர் வந்து இப்போ நேத்ரோதயா அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறாரு. அது வந்து கண் பார்வை இல்லாதவங்களுக்கான ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துகிற இவருக்கே கண் பார்வை எப்படி தெரியும்னா, அவனுக்கு நிழல் மாதிரி என்ன தெரியும், யாரையும் அப்படிதான் தெரியும். நான் பக்கத்துலேயே இருந்தாலும் அவனுக்கு வந்து பக்கத்தில் ஒரு நிழல் நிற்குன்னு தெரியும். நான் பேசினாதான் நான் வந்திருக்கேன்னு அவனுக்கு தெரியும். இல்லைன்னா வேற யாரோ நிற்கிறாங்கன்னு மட்டும் அவனுக்கு தெரியும். இதுதான் அவனுடைய பார்வையோட இது. ஒரு வாட்டி நான் அவங்ககிட்ட பேசும்போது நான் சொன்னேன், பொதுவாக இப்படி சொல்றாங்கல்லடா, போன ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கு தான் இந்த மாதிரிலாம் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, நீ இதை எப்படி பாக்குற, உன் மனநிலை என்ன அப்படின்னு கேட்டேன்.
அதுக்கு அவன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆன்சர் கொடுத்தான். கரெக்டு, ஹிந்து சாஸ்திரத்தில் நிறைய பேர் இப்படிலாம் சொல்றாங்க, பாவம் பண்ணதுக்கு தான் இந்த மாதிரி கண்ணு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் அப்படி புரிஞ்சுக்கல. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ அந்த ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அவன் வந்து ஸ்கூல் நடத்துறான், காலேஜ் நடத்துறான், ஏழைகள், ஐ மீன் கண் பார்வை இல்லாத, அது மட்டும் இல்லாம இந்த பிசிக்கலி சேலஞ்ச் இருக்கிறவங்களுக்கும் நிறைய உதவி பண்றான். இந்த சமுதாயத்துக்கு உதவி பண்ணணும்னா அதே சமுதாயத்தை சேர்ந்தவனா நானே இருந்தேன்னா எனக்கு அவங்க வலி என்னன்னு தெரியும். அந்த வலி தெரிஞ்சா அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் அவங்களுக்கு அது நான் கொடுக்க முடியும். இப்போ நான் ஸ்கூல் நடத்துறேன், காலேஜ் நடத்துறேன், இதெல்லாம் என்னால் பண்ண முடியறதுக்கு காரணம் அதே சமுதாயத்தில் இருக்கும் போது எனக்கு அந்த வலி தெரியும் போது அதை நான் பண்ண முடியும். அதனால நான் இந்த பிறவியில இந்த மாதிரி பிறந்திருக்கேன் அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேனே தவிர, போன பிறவில நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன் அதனால இப்படி பிறந்திருக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறது கிடையாது. ரெண்டாவது, ஒருவேளை என் கண் பார்வை நல்லா இருந்ததுன்னா நான் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனே ஆரம்பிச்சிருப்பேன் அப்படின்னு எனக்கு தோணலை. நானும் எல்லாரும் மாதிரி மனைவி குழந்தைகள் அப்படின்னு சொல்லி வேற ஒரு லைஃப் வாழ்ந்திருப்பேன். இந்த மாதிரி ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சு இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு வந்திருக்காது. இதுதான் ஒரு ஊனமுற்றவருடைய அவரை பத்தின ஒரு திங்கிங். இப்படி இருக்கலாம்ல. அது எக்ஸாம்பிள் தான் பேசுறேன். அவருடைய முதல் பிறவியா இருந்து அந்த முதல் பிறவியில இந்த மாதிரி பிறந்து அந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு பிறவி எடுத்திருந்தா ஏன் இப்படி இருக்கக்கூடாது? ஓகே, சென்னையில ஒரு ஸ்கூல்ல இந்த சம்பவம் நடந்தது. ஒரு பேச்சாளரை கூப்பிடுறாங்க. அவர் வந்து சாஸ்திரத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க, திருமூலர் அப்படி சொல்லியிருக்காரு, அந்த பெரியவர் இப்படி சொல்லியிருக்காரு, தப்பு பண்ணா நீங்க வந்து மிருகமா பிறப்பீங்க, இப்படி எல்லாம் நிறைய சொல்லிட்டாரு. அங்க ஏன் பிரச்சனை வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடத்தக்கூடிய ஒரு டீச்சர் வந்து ஊனமுற்றவர். அவருக்கு வந்து ஸ்கூல் பசங்க கிட்ட நல்ல மரியாதை இருக்கு. அப்ப இங்க பேசுறவர் வந்து ஊனமுற்றவரா பிறக்கிறது வந்து பாவம், போன ஜென்மத்தில் பண்ண பாவத்துக்கு தான் அனுபவிக்கிறாருன்னு சொல்லும் போது அது அவரை எவ்வளவு காயப்படுத்தியிருக்கும் பாருங்க. அவர் வந்து இது எப்படி ப்ரூவ் பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. அங்கதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. பாருங்களேன், நம்ம எப்பவுமே எங்க பேசும் போதும் எந்த ஒரு ஆத்மாவையும் காயப்படுத்தாம பேசணும். லா ஆஃப் கர்மா இருக்குன்னு சொல்லுங்க, யாரும் உங்களை ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகே, நீங்க இந்த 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 பாவம் பண்ணீங்க அதனாலதான் நீங்க இப்படி ஆனீங்கன்னு சொல்லும் போது அது காயப்படுத்துது. பாருங்க, இப்ப நம்ம யூடியூப் வீடியோல நானே சொல்லியிருக்கேன் ஒரு விஷயம். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ரேஷன் கடை நடத்துறாங்க. ரேஷன் கடையில ஊழியராக இருக்கிற ஒருத்தர், அவர் தான் அவரோட கண்டிஷன், அவரோட கண்ட்ரோலில் தான் எல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரேஷன் கடை எதுக்கு வச்சிருக்காங்க கவர்மெண்ட்? ஏழைகளுக்கு சப்சிடி ரேட்ல பொருட்கள் கொடுக்குது, பருப்பு, சர்க்கரை, பாம் ஆயில் இதெல்லாம் கொடுக்கறதுக்காக வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த ரேஷன் கடையில் வந்த பொருளை பொதுமக்களுக்கு கொடுக்காம ஓப்பன் மார்க்கெட்ல வித்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாரு, பாக்கி எல்லாம் ஓப்பன் மார்க்கெட்ல வித்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது மகா பாவம்.
ஏன்னா இதை நம்பி வாழ்ற குடும்பங்கள் இருக்கு. அப்ப இந்த குடும்பங்கள் பட்னி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசு இல்லை வாங்குறதுக்கு, காசு கொடுத்து வாங்குறதுக்கு, ரேஷன்ல கிடைக்கல, இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த தப்பு பண்றாருல, நான் என்ன வீடியோல சொல்லியிருக்கேன், அடுத்த ஒரு பிறவி எடுத்தா மேபி இங்க சட்டத்துல ஒரு தண்டனையே கிடைக்காம இருக்கலாம். ஏன்னா இவரை மாதிரியே நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்களா இருக்கும், இவங்களுக்கு எப்படி சமாளிக்கணும்னு தெரியுமா இருக்கும், இவங்களுக்கு தண்டனையே கிடைச்சிருக்காம இருக்கலாம் இந்த பிறவியில. இவர் வந்து சோமாலியால பிறப்பாரு, பஞ்ச பட்டினி பட்டு கஷ்டப்படுவாரு அப்படின்னு நான் யூடியூப்ல சொல்லியிருக்கேன். ஆனா பரமாத்மா எங்கேயுமே சொன்னதில்லை அந்த மாதிரி. இந்த மாதிரி தப்பு பண்ணவங்க அவ்வளோ கொடூரமா அனுபவிப்பாங்க, நாங்கள் பரமாத்மா சொன்னதில்லை. ஆனா நான் சொல்றேன், இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, கர்மா வச்சு செய்யும், டிராமா வச்சு செய்யும், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒரு பயத்தை கொடுக்கறதுக்காக அது பண்றோம். ஹிந்து சாஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா துர்கா தேவி எல்லாம் பாருங்களேன், பாத்தீங்கன்னா 8 கை, 12 கை, 16 கை, நிறைய கை காட்டுறாங்க. ஒரு ஒரு கையிலும் ஆயுதத்தோட இருக்கும். இதை பார்த்தாவே தப்பு பண்ணணுன்ற எண்ணமே போயிடும். அதுக்கு தான் ஹிந்து சாஸ்திரங்கள் இந்த மாதிரி தெய்வ காட்சிகள்லாம் வச்சிருக்காங்க. பயங்கர ஆக்ரோஷமா இருக்கும். இந்த எல்லை சாமியெல்லாம் பாருங்க, பெரிய திருப்பாச்சி அருவாள்லாம் வச்சுக்கின்னு, அப்படின்னா என்ன, நீ தப்பு பண்ணா விட்டுருவாண்டான்ற மாதிரி அந்த காட்சி கொடுக்குறான். ஏன்னா நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு ஆத்மாவை இப்படி பேசுறது அவ்வளோ சரி கிடையாது. நேரடியா கண்ணு தெரியல, இந்த பாவம் பண்ணதால தான் கண்ணு தெரியல, இந்த பண்ண பண்ணதால காது கேட்கல, அது அவ்வளோ கரெக்டான விஷயம் கிடையாது. சில தினங்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல என்னன்னா, நமக்கு இந்த டிராமால என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு ஆத்மா எனக்கு வாய்ஸ் நோட்ல சொன்னா, அவங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேன்சர்லாம் வருது பார்த்தீங்களா, திடீர்னு நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு டாக்டர் ஏதோ ரொம்ப சில டாக்டர் போறாங்க, டக்குன்னு டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து கேன்சரு 4th stage, நீங்க 6 மாசம் தான் இருப்பீங்க அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் தான் இந்த டிராமால ரொம்ப மோசம். அது டோட்டலாக இடிஞ்சு போயிடுவாங்க, அது வந்து எழுந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை. 6 மாசம்னா மிஞ்சி போனால் மாத்திரை கீத்திரெல்லாம் சாப்பிட்டு ஒரு இனி ஒரு கொஞ்சம் நாட்கள் இருந்தால் பெரிய விஷயம். இது ரொம்ப கொடுமையா இருக்கு ட்ராமால. அது மாதிரி இந்த டயாலிசிஸ் பண்றாங்க, அது வந்து வாரத்தில் 2 வாட்டி பண்ணணும், 3 வாட்டி பண்ணணும்னா அவங்க வாழ்க்கையே வந்து ஆல்மோஸ்ட் அதில் முடிஞ்சு போன மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் தான் கொடுமையா தெரியுது அப்படின்னு அவங்க அவங்களோட அபிப்பிராயம் சொல்லி. சரியா? அப்போ இந்த கார்மிக் அக்கௌண்ட் இருக்கானா? இருக்கு. இந்த ஃபார்முலா அப்படிதான் நடக்குது. அடுத்த ஒரு விஷயம் பேசிடுவோம், அதாவது இந்த மறுபிறவி. சயின்ஸ் மறுபிறவியை நம்புறது கிடையாது. கிறிஸ்துவ தர்மம், சில தர்மங்கள் என்ன பண்ணுதுன்னா அவங்களும் மறுபிறப்பை நம்புறது கிடையாது. ஹிந்து தர்மம், அதாவது அதோட பேரண்ட் வந்து சனாதன தர்மம், அதுல வந்து நம்பிக்கை இருக்கு. ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குற பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அதிகமாக 84 பிறவிகள் எடுக்கிறீங்க, ஒரே ஒரு பிறவி எடுக்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன பியூட்டின்னா, சயின்ஸ் வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கு ப்ரூஃப் இல்லை.
அங்கதான் பிரச்சனை. The absence of evidence is not the evidence of absence. இதை புரிஞ்சுக்கணும். சயின்ஸுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் இல்லைன்றதுனால அது இல்லைன்னு சொல்றது கரெக்ட் கிடையாது. பாருங்களேன், இப்போ இதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பீங்க? ஒரே ஒரு பிறவி தான் இருக்குன்னு வச்சுப்போம், அதான் கரெக்டுன்னே வச்சுப்போமே. ஒரு குழந்தை கருவிலே இறந்து போகுது, அது என்ன பாவம் பண்ணிச்சு ஒரு கருவிலே சாப்பிட்றதுக்கு? குழந்தை பிறந்ததுலேருந்து படுத்த படுக்க, நான் ஒரு ஆத்மாவுக்கு யோகா பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, ஒரு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், படுத்த படுக்கையா இருக்கு பிறந்ததுலேருந்தே. அது என்ன பாவம் பண்ணிச்சு? ஒரே ஒரு பிறவி தானே இருக்கு, பிறந்தமா ஜாலியா வாழ்ந்தமா செத்தமா அப்படி இருக்க வேண்டியதானே. அப்ப இதுக்கு எப்படி கணக்கு வழக்க கொடுப்பீங்க? இதுதான் லா ஆஃப் கர்மா வச்சு சொல்றேன். போன பிரிவில் ஏதோ பண்ணிட்டாங்க, அதோடைய பலனை வந்து அந்த பிரிவில் அனுபவிக்கல, அது அடுத்த பிரிவில் பண்ணுவேன். ஸோ ஒரு ராஜயோகியால, ஒரு ஹிந்து சர்ம சேர்ந்தவங்களால மறுபிறவை ப்ரூவ் பண்ண முடியலன்றதுனால மறுபிறவி இல்லைன்றது கிடையாது. சயின்ஸ் வந்து மறுபிறவிய இல்லைன்னு சொல்லுது, அதுக்கும் அது ப்ரூவ் பண்ண முடியாது. அதாவது அது கண்ணு முன்னாடி பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்றதும் கரெக்ட் கிடையாதுன்றாங்க. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான டிபேட்டிங் சப்ஜெக்ட். ஓகே, ஆனா இதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க? நான் கேட்ட கேள்விக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க? ஒரு குழந்தை பிறந்தோடனே இறக்குதுன்னா ஒரே ஒரு பிறவினா அந்த மாதிரி ஏன் பிறக்குது? ஒரே ஒரு பிறவி தானே, எல்லாருமே நல்லா தானே, கடவுள் ஒருத்தருக்கு எல்லாருக்குமே ஈக்குவலாக தானே பண்ணணும். 800 கோடிக்கும் தந்தை தானே இறைவன். அப்போ ஒரே ஒரு பிறவியா இருந்தால் அந்த குழந்தை மட்டும் அம்மாவோட கருவிலே சாகிறதுக்கு என்ன காரணம்? இதுல பிறந்து எப்ப பார்த்தாலும் நோய் நொடியாவே படுத்த படிக்க சில பேர் கோமாலே இருக்கான் ஒரு சில வருஷங்களா, அதுக்கு என்ன காரணம்? இது எப்படி சயின்ஸ் விளக்கை கொடுப்பீங்க இல்லையா? இப்போ சயின்ஸுக்கு ப்ரூஃப் இல்லைன்றது வந்து அது ஒரு எவிடன்ஸ் கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிராமாவே ஒரு ஃபார்முலால நடக்குது. எண்ணம், சொல், செயல் மூலமா நம்ம துக்கம் கொடுத்தா நம்ம துக்கம் அனுபவிப்போம், நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. இதுக்கு அர்த்தம் அடுத்த பிறகு நான் கண்ணு இல்லாம போ அப்படி பிறப்பன்றதும் கிடையாது. அது வேற வரலாம். இப்ப பாருங்க, எனக்கு வந்து ஒரு 20-25 வருஷமா டயபெட்டிஸ் இருக்கு. கடந்த 2-3 வருஷமா ஹார்ட்டுக்கு நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்படி நான் அனுபவிச்சுட்டு போறேன் என்னோட கார்மிக் அக்கௌண்ட், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு கார்மிக் அக்கௌண்ட் அனுபவிப்பாங்க. இப்ப பாருங்க, எனக்கு வந்து 50 வயசுக்கு மேல என்னாச்சுன்னா படிக்கிறதுக்கு கண்ணாடி தேவைப்படுது. 50 வயசு வரைக்கும் ஓகே தான். அப்படி பார்த்தா நானும் ஊனம் தான் 50 வயசுக்கு மேல. சயின்ஸ் அந்த டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால நான் கண்ணாடி போட்டு அட்லீஸ்ட் படிக்கிறேன் இப்போ. அப்ப நானும் ஒரு ஆங்கிள் ஊனம் தான். அப்படிதான் உலகத்துல 800 கோடி பேரும் ஏதாவது ஒரு விஷயத்துல ஊனம் தான்.
வேற என்ன சொல்றாங்க தெரியுமா? உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. இப்ப நீங்களும் மனநோயாளி தான், நானும் ஒரு மனநோயாளி தான். ஆனா அந்த பெர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இவர் மனநோயாளி அப்படின்னு சர்டிஃபை பண்ற அளவுக்கு இல்லை, அவ்வளவுதான். இதுவும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இனிமே நம்ம கார்மிக கொண்டுன்னு சொல்லும் போது ஒரு ஆத்மாவை காயப்படுத்தாம இருந்து பேசினா நல்லது. இது அவரும் பேசியிருந்தார்னா அவருக்குள்ள பிரச்சனை வந்திருக்காது, அந்த தம்பிக்கு பேசினவருக்கு. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிச்சம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.